தினமும் விளக்கு ஏற்றும்போது சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான ஸ்லோகம். ஏற்றுகிறேன் திருவிளக்கு என் பூஜை மாடத்திலே, வந்திடுமே வளம் யாவும் என்னுடைய இல்லத்திலே. ஐஸ்வர்யம் அள்ளித்தரும் அருணாச்சல தீபம், பல பிறவி பாவம் போக்கும் பசுபதியின் தீபம், பிணியற்ற உடல் தரும் பரம்பொருளின் தீபம், நலம் யாவும் நல்கிடுமே நமச்சிவாய தீபம். ஏற்றுகிறேன் திருவிளக்கு என் பூஜை மாடத்திலே, வந்திடுமே வளம் யாவும் என்னுடைய இல்லத்திலே. மங்களங்கள் தந்திடும் மகேஸ்வரன் தீபம், சந்தோஷ வாழ்வளிக்கும் சங்கரனின் தீபம், ஊருக்கே படி அளக்கும் உத்தமனின் தீபம், என் குடும்பம் செழிக்க செய்யும் அண்ணாமலை தீபம். ஏற்றுகிறேன் திருவிளக்கு என் பூஜை மாடத்திலே, வந்திடுமே வளம் யாவும் என்னுடைய இல்லத்திலே. வணங்குகிறேன் உனை நான் ஒளி வீசும் திருவிளக்கே, வளமாக வாழ வைப்பாய் ஆதிசிவன் திருவுருவே. ஏற்றுகிறேன் திருவிளக்கு என் பூஜை மாடத்திலே, வந்திடுமே வளம் யாவும் என்னுடைய இல்லத்திலே. ஓம் நம சிவாய.